நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்
ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த விளம்பர பதிவுகளை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது இரண்டு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் நிரந்தர பணியிடங்கள் மற்றும் சுயநிதி பணியிடங்களுக்கான ஆசிரியர் வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். முதலில் Saint Mary's Girls Higher Secondary School, Tirupattur Road, Devakottai, pincode 630302, Sivaganga மாவட்டம். இந்த பள்ளியிலிருந்து நிரந்தர ஆசிரியர் பணியிடங்கள் மற்றும் சுயநிதி பணியிடங்களுக்கான ஆசிரியர் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. Application are invited from the women candidates with proper educational qualification to the following. இந்த பணியிடத்திற்கு பெண் ஆசிரியர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலில் நிரந்தர பணியிடம் பிஜி அசிஸ்டன்ட் பாட்டனி, கல்வித் தகுதி எம்எஸ்சி பாட்டனி பிஎட். அடுத்து சுயநிதி பணியிடங்கள். சுயநிதி பணியிடங்களை பொறுத்தவரை முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தமிழ், இதற்கான கல்வித் தகுதி எம்ஏ தமிழ் பிஎட். இரண்டாவதாக முதுகலை பட்டதாரி ஆசிரியர் ஆங்கிலம், இதற்கான கல்வித் தகுதி எம்ஏ இங்கிலீஷ் பிஎட். மூன்றாவதாக முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் ஃபிசிக்ஸ், இதற்கான கல்வித் தகுதி எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் பிஎட். நான்காவதாக பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் பிடி அசிஸ்டன்ட் சயின்ஸ், இதற்கான கல்வித் தகுதி எம்எஸ்சி பிஎட். இதற்கான வயது வரம்பை பொறுத்தவரை 35 வயதிற்கு கீழ் உட்பட்டவராக இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 10 April 2025 with biodata and xerox copies of all certificates. So இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கும் நண்பர்கள் 10 ஏப்ரல் 2025ற்குள் பள்ளியின் முகவரிக்கு அஞ்சல் வழியாக விண்ணப்பிக்கலாம். அதேபோன்று அடுத்ததாக நிரந்தர ஆசிரியர் பணியிட வேலைவாய்ப்பு. ஸோ இதை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் ஆசிரியர்கள் தேவை என்ற விளம்பர பதிவு வெளியாகியுள்ளது. ஸோ இந்த பணியிடத்தை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் வரலாற்று பணியிடம். எங்கள் பள்ளியில் காலியாக உள்ள கீழ்கண்ட முதுகலை நிரந்தர ஆசிரியர் பணியிடங்களுக்கு தகுதியும் திறமையும் உள்ள ஆசிரியர்கள் கல்வி சான்றிதழ்களின் நகல்களுடன் விண்ணப்பங்களை கீழ்கண்ட முகவரியில் நேரில் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நேரில் கொடுக்கும் விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனை செய்யப்படும். ஊதியம் அரசு விதிகளின்படி வழங்கப்படும். வயது வரம்பு டிஎன்டிஆர்பி நாம்ஸ். பாடம் 1 வரலாறு. கல்வித் தகுதி BA history, MA history, BEd. முன் ஆணை விவரம் அதாவது செயல்முறைகள் இன சுழற்சி பொது பிரிவினர் அதாவது ஓசி. விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் 4 ஏப்ரல் 2025. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி தே எடிசன் ராஜா, செயலர், மே சி நா உ பே தேவசகாயம் அன்னதாயம்மாள் மேல்நிலைப்பள்ளி, மே சின்னையபுரம், கேஜி கோயில், அஞ்சல் 626204, ஆர்ஆர் நகர் வழி, விருதுநகர் மாவட்டம். ஸோ இந்த பள்ளியிலிருந்து நிரந்தர வரலாற்று முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிட வாய்ப்பு வந்து வழங்கப்பட்டுள்ளது. ஸோ இதை பொறுத்தவரை பொது பிரிவினர் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். இந்த விண்ணப்பங்கள் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் உங்களுடைய கல்வி தகுதி மற்றும் பிற சான்றிதழ்களுடன் பள்ளிக்கு நேரடியாக சென்று கீழ்கண்ட முகவரியில் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் 4 ஏப்ரல் 2025. ஸோ இந்த இரண்டு பள்ளிகளிலும் ஆசிரியர் பணியிடங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ தேவைப்படக்கூடிய நண்பர்கள் உடனடியாக விண்ணப்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.